Delhi முதலமைச்சரான அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லி மதுபான கொள்கை முறைகேட்டு வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து அவர் தொடர்ச்சியாக நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில்தான் தனக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என கோரி அவர் டெல்லியில் இருக்கக்கூடிய ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தை அவர் நாடியிருந்தார். இந்த நிலையில் ரோஸ் அவென்யூ நீதிமன்றமானது அந்த வழக்கை முழுமையாக விசாரித்து அவருக்கு ஜாமீன் வழங்கி ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. அதே நிலையில் இந்த ஜாமீனுக்கு எதிராக உடனடியாக டெல்லி உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறையால் மேல்முறையீட்டு மனுவானது தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவானது நீதிபதி சுதீர் ஜெயின் முன்பாக விசாரிக்கப்பட்டது. அப்போது நீதிபதிகளை பொறுத்த வரைக்கும் முதலில் இந்த வழக்கை இடைக்காலமாக ஜாமீனை நிறுத்தி வைத்ததாக அவர்கள் தெரிவித்து 2 அல்லது 3 நாட்களுக்குள்ளாக அந்த ஜாமீன் தொடர்பான ஒரு விரிவான உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இந்த ஜாமீன் நிறுத்தி வைக்கப்பட்டதற்கு எதிராக அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மேல்முறையீடானது செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அந்த மேல்முறையீட்டு மனுவை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றமானது முழுமையான விசாரணை முடிந்து முழுமையான தீர்ப்பு வந்த பின்பாகத்தான் இதில் நாங்கள் தலையிட முடியும் என்று அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இந்நிலையில்தான் டெல்லி உயர்நீதிமன்றமானது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை ரத்து செய்து ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தார்கள், தீர்ப்பளித்திருந்தார்கள். இது நேற்று நடந்த விஷயமாக இருந்த நிலையில்தான் இன்று உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே ஜாமீன் இடைக்கால நிறுத்தி வைக்கப்பட்டதை எதிர்த்து தொடரப்பட்ட அந்த மனுவை தாங்கள் வாபஸ் பெறப்போவதாக அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் ஜாமீன் ரத்துக்கு எதிராக புதிய மனு தாக்கல் செய்ய உள்ளதாகவும் நீதிமன்றத்தில் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி டார்வின்.